பிரியாணி போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த ரெட்டை குழந்தையும் 100 ஆயுசு எழுதி நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் அந்த குடும்பம்.
பவன் கந்தன் உமையா மீனாட்சிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பாருங்க, எல்லாம் வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சிக்கன் பிரியாணி, காய்கறி தாளிச்சா, அவிச்ச முட்டை, வெங்காய தயிர் பச்சடி, கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த மோகன்ராஜ் தீபா தம்பதிகளின் இரட்டை குழந்தைகள் மகன் பவன் கந்தன், மகள் உமையாள் மீனாட்சி அவர்களின் முதல் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அன்புடன் உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. பவன் கந்தன், உமையாள் மீனாட்சி இவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்பவர்கள் அப்பா மோகன்ராஜ், அம்மா தீபா மற்றும் குடும்பத்தினர். இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோடு சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் பவன் கந்தன், உமையாள் மீனாட்சி இவங்களுக்கும் இவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பவன் கந்தன், உமையாள் மீனாட்சி இந்த ரெட்டை குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க அந்த குழந்தைங்க. ஆனால் அந்த ரெட்டை குழந்தை வந்து ஆண் பெண்ணும் பிறக்கிறது யாருக்கும் கொடுத்து வைக்காது. அவங்க கொடுத்து வச்சவங்க அவங்களுக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கு. நல்லா இன்னமும் அது செல்வாக்காக வளர்ந்து படித்து அந்த குடும்பத்தில் நல்லா வாழணும். எல்லாருக்கும் அது இன்னமும் நன்மையை செய்யணும். அந்த பிள்ளைக்கு வந்து பழனி முருகன் பேரும் மதுரை மீனாட்சி பேரும் அந்த பிள்ளைகளுக்கு வச்சிருக்கிறாவோ, அது நீடோடி வாழுங்க, நல்லா இருக்குங்க.
இந்த ரெட்டை குழந்தைங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அந்த பிள்ளைங்களும் எந்த குறையும் இல்லாமல் பல செல்வங்களும் பெற்று நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த இரட்டை குழந்தைகள் செல்வ செழிப்போட பலமும் நலமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழணும்னு நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
வாங்க, இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம். உனக்கு வெந்நீர் போட்டுட்டா தாளிச்சாவுக்கு இப்போ எடுத்துக்கலாம். சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூடவே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிட்டுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா மல்லி, தக்காளி, பருப்பு, வெங்காயம் எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம் விட்டுக்க.
சரிங்க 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 பார்ப்போம்.
காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
பிரியாணிக்கு வெங்காயம் பட்டை வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்க, அந்த அக்காவுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. ரெட்டை குழந்தை பிறந்த நேரம் பாருங்க, வாழைக்காயும் ரெட்டை ரெட்டையாக இருக்குது. அவங்க நேரம் அந்த குழந்தைங்களுக்கு இன்றைக்கி அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, எத்தனை வகை எல்லாம் ரெட்டை ரெட்டையாக இருக்குது பாருங்க. இதில் 3 இருக்கும்பி, இது 3, பாக்கியெல்லாம் ரெட்டை ரெட்டையாக இருக்குது.
எல்லாம் பெரிய விஷயம் தானே? ஆ ம் பெரிய விஷயந்தான்.
இவர்
சரி, ராசி
வாங்குற காயும்
அந்த
தான்.
ரெட்டை.
குழந்தையும் ரெட்டை குழந்தை இன்றைக்கி நம்ம வாங்கி தாளிச்சாவுக்கு வாங்கணும். வாழைக்காயும் ரெட்டை ரெட்டையாக இருந்திருக்கு.
அதானே.
ஆனால் வெட்டுறப்போ இதெல்லாம் தெரியல, சீப்லேருந்து வெட்டுறப்போ இங்கே வந்து பார்க்குறப்ப தான் இப்போ தெரியுது.
ஆ ஏன்னா அதெல்லாம் ஒரு இதுதான், நல்ல நேரம் தான்.
அது மாதிரி அதான் ஒரு கேசரி ரெடி பண்ணுறதுக்கு நெய் சூடாகிடுச்சு. அது கூட வந்து ரவா சேர்த்துக்கலாம். நெய்யிலே நல்லா வதக்கிக்கலாம் ரவாவை.
இந்த பக்கம் தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு, அந்த பக்கம் கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு, அந்த பக்கம் வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுப்பு வந்து வந்துட்டு இருக்கு.
பிரியாணிக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூடவே புதினா மல்லி சேர்த்துக்கலாம். புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிடுச்சு. அது கூட வந்து எலுமிச்சம்பழ சாறு, தயிர் சேர்த்துக்கலாம். புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா இதெல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுடலாம். ஹலோ, மசாலா சேர்த்தோன்னா கிரேவி எப்படி இருக்கு?
என்னங்கத்தா வாசம் நல்லா கம கமன்னு இருக்குங்கத்தா.
செமையாக இருக்குல்ல சிக்கன் கிரேவி.
ஆமாங்கத்தா.
கேசரிக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு ரவா சேர்த்து கிண்டிக்கலாம். கிண்டுக்கலாம். தலை நல்லா கேசரி கிண்டும்.
கலாவுக்கு மட்டும் தான் கிண்ட தெரியுமா? உனக்கு கிண்ட தெரியாதா?
எனக்கு கொட்ட தெரியும்.
கலா கேசரி கிண்டும், ரசியாக்கா வந்து கலாவா கிண்டும். ஏக்கா
இல்லை இல்லை,
ரசியாக்கா எதுக்கு ஐஸ் வைக்குதுன்னா கிண்ட முடியாது, கொஞ்சம் கரண்டி கொஞ்சம் வெயிட்டு.
ஆமாம்.
அதனால நம்ம கேசரி
அதெல்லாம் ஐஸ் எல்லாம் வைக்கல, தங்கச்சி நல்லா கிண்டும்.
கைவிடாம கிண்டிக்கிட்டு இருக்கணும் கேசரியை. விட்டாக்கா அடி பிடிச்சி போயிடும். அதனால கலாவை ஐஸ் வச்சோம்னாக்கா
அவ்வளோ நாளாக நான் தான் கிண்டுனேன், இன்னைக்கு தான் கலாக்கா கிண்டு.
இது கூட ஜீனி, ஏலக்காய் தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
தாளிச்சாவுக்கு பருப்பு தக்காளி எல்லாம் அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ அது கூட வந்து வெட்டி வச்சிருக்கிற காய்கறியை சேர்த்துக்கலாம். காய்கறி நல்லா அரை வேக்காடு வேகட்டும், மசாலா சேர்த்துக்கலாம்.
இந்த அடுப்புல வந்து கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு.
மூடியே கொடுக்கா.
சிக்கன் பிரியாணிக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அது கூட வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம்.
பார்த்து பார்த்து இன்னும் பல்காக இருக்க பீஸ் எல்லாம்.
கீழே தண்ணி இன்னும் இருக்க சாலின்னு ரொம்ப சாய்க்காதீங்க, அதில் கொட்டி விடுங்க. சிக்கன் பீஸெல்லாம் கொட்டியாச்சு. மசாலோட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அது என்ன கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க டக்குன்னு. பிரியாணிக்கு மசாலா கூட கறி நல்லா வந்து மசாலா சேர்ந்துருச்சு. கறி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். வெந்நீர் போட்டு வச்சிருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். காய்கறி தாளிச்சாவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, கறி மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. புளி தண்ணி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
தாளிச்சாவுக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம், கசகசா, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த பக்கம் நான் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஷாலினை வந்து அங்கே தாளிச்சா ரெடி பண்ணிட்டு இருக்காப்ல.
ஆ சாணி தாளிச்சாட்டாப்லையா?
தம்பி ஷாலினே, தாளிச்சாச்சா? பிரியாணி இங்கே ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் தம் போட்டுடலாம். இந்த அடுப்பில் தாளிச்சா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். தாளிச்சா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். ஷாலினே சிக்கன் உரி போடுங்க டக்குன்னு.
அதை போட்டுருவோம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி தாளிச்சா கூட சேர்த்துக்கலாம்.
தாளிச்சாவுக்கு அரைச்சி வந்த பொருளை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய், கசகசா, தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
பிரியாணி தம் கட்டுற வந்துட்டு கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி தம் கட்டுற பதம் வந்துருச்சு. மூடியை போட்டு தம் கட்டிக்கலாம்.
பிரியாணி ரெடி ஆகிட்டு இப்போ உடச்சி விட்டுடலாம்.
தயிர் பச்சடி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளாக இருக்குது, கலந்துக்கலாம்.
தயிர் பச்சடிக்கு தயிர் ஊற்றிக்கலாம். அது கூட மிளகாய் மல்லித்தழைலாம் போட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம்.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது.
சிக்கன் பிரியாணினா எல்லாருமே சாப்பிடுவாங்க. மட்டன் பிரியாணி வந்து பல்லு இல்லாதவங்கெல்லாம் சாப்பிட முடியாது. கொஞ்சம் கறி அழுத்தமாக இருக்கிறதுலாம் திங்க முடியாது. ப்ரெஷர் உள்ளவங்களும் சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் பிரியாணி வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடக்கூடியது.
சூப்பரான பிரியாணி கூட போட்டு சாப்பிட சூப்பரான வெஜிடபிள் தால்ச்சா ரெடியாக இருக்குது.
பிரியாணினால முட்டை தான், முட்டை அவிச்ச முட்டையும் ரெடியாக இருக்குது.
உடம்ப குளிர்ச்சியாக்கும். வெங்காயம் தயிர் வச்சுட்டு ரெடியாக இருக்குது.
எங்கள் ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த பவன் கந்தன், உமையாள் மீனாட்சி. இவங்க ரெட்டை குழந்தைகள். இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. இவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பவன் கந்தன், உமையாள் மீனாட்சி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரெட்டை குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
ரெட்டை குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இல்லாமல் ரெண்டு பேரும் நல்லா விதமாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த புண்ணியம் நல்லா இருக்கும்.
இந்த கொடுத்து விடுங்க.
பவன் கந்தனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மத்தியானம் பிரியாணி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
உமையா மீனாட்சிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இந்த படி கொடுத்துவிடு.
பவன் கந்தன், உமையாள் மீனாட்சி இந்த ரெட்டை குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி சரி, சாப்பிடுங்க.
முட்டையெல்லாம் இருக்குது பாருங்க.
இல்லைங்க, பிரியாணி, முட்டை அடிச்சு காலி பண்ணுங்க. ஏய் சாப்பிடு, ஏய் சாப்பிடியா?
கொண்டு போறீங்களா? சரி, கொண்டு போங்க. கொண்டுகிட்டு போங்க.
பவன் கந்தன், உமையா மீனாட்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எத்தனை பாக்கு இருந்தா கூட இருக்கா? ஆ ஒரு ரூபா கொஞ்சம்.
ஒரு தரத்துக்கு மட்டும் கொடுறா. தம்பி.
உமையாள் மீனாட்சி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பவன் கந்தன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உமையாள் மீனாட்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மத்தியானம் பிரியாணி கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லை.
பிரியாணி கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
பவன் கந்தனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிரியாணி போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த ரெட்டை குழந்தையும் 100 ஆயுசு எழுதி நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் அந்த குடும்பம்.
பவன் கந்தனுக்கு பிறந்த நாள். பவன் கந்தன் உமையாள் மீனாட்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பவன் கந்தன் உமையாள் மீனாட்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு போட்டு நல்லா.
பவன் கந்தன் உமையாள் மீனாட்சி இரட்டை குழந்தை கொடுத்ததுக்காக அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா.
பிரியாணி போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
பவன் கந்தன் உமையாள் மீனாட்சி இந்த ரெட்டை குழந்தைங்களுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அந்த ரெட்டை குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பாருங்க, எல்லாம் வயல்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மத்தியான சாப்பாடு கொடுத்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கணும்.
நன்றி. இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
அண்ணா இந்த பக்கம், இந்த பக்கம் வாண்ணா. என்ன இந்த பக்கம் கேமரா போட்டுருங்கண்ணா. வேகமாக கொடுத்துருங்க, வேகமாக கொடுத்துருங்க. ஏக்கா அந்த பக்கம் லைனில் வாங்குங்கக்கா. ஏம்மா ஏண்ணே இங்கே கொடுத்து விடு, இங்கேயும் கொடுத்து விடு, இந்த அக்கா கிட்ட கொடுத்து விடு. இந்த பிடிக்கா, நீ பிடிக்கா. பாட்டி இங்கே ஏன் அக்கா டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க. என்னக்கா எத்தனை வாங்கி வச்சிருக்கீங்க தட்டு? 2 2 3 3. அதான் 2 2 3 3 இருக்கா ஒருத்தருக்கு?
சிறப்பாக ஒரு 100 120 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த மோகன்ராஜ், தீபா. உங்களோட இரட்டை குழந்தைகளுக்கு முதலாம் ஆண்டு பிறந்த நாள். மகன் பவன் கந்தன், மகள் உமையாள் மீனாட்சி. உங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து முதலாம் ஆண்டு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சு.